உங்கள் அனைவருக்கும் அகில உலக பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரையும் பார்ப்பதில் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதுவும் இந்த நாளில் உங்க ஒவ்வொரு முகத்திலையும் புன்னகையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மீட்டிங்ல பார்க்கறத விட இன்று எல்லாமே மகிழ்ச்சியா இருக்கீங்க. அந்த மகிழ்ச்சி இன்று போல் என்றும் உங்க முகத்துல மலர்ந்து விரிந்து எப்பொழுதுமே உங்க முகத்துல அந்த மகிழ்ச்சியை இ- இன்முகத்தோட நான் பார்க்கணும்னு விரும்புறேன். அது சம்பந்தமா நம்ம நம்ம முன்னிலையில் இவ்வளவு நேரம் பேசிய தலைவர்கள் அதை அதை குறித்து ஒரு பாடலை வந்து நான் உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். உங்களுக்கு தெரிந்த பாடலாகவும் இருக்கலாம், அல்லது இப்போது புதிதாக. பொம்பளை புள்ள பிறந்ததை பார்த்து ஒரு முளை நீல மூஞ்சிகளை புடிச்சி வச்சு அம்மி கல்லுல தேய்ச்சி கொடுங்கடி நாலு மொகரையில. பொண்ணு பிறந்ததும் கொல்லும் பாதகம் இன்னும் இருக்கு நம்ம நாட்டுல. அட பொம்பளை இல்லாம இருக்க முடியல ஆம்பளைங்களுக்கு சீ கொடுங்கடி நாலு மொகரையில. பொண்ணு வளர்ந்ததும் நல்ல செலவுன்னு நினைக்குது மட பைய கூட்டம். அதை எதிர்த்து கேட்கவோ மாற்றி அமைக்கவோ வக்கில்லாத பய கூட்டம். பொம்பளை புள்ள பிறந்ததை பார்த்து ஒரு மலை நீல மூஞ்சிகளை புடிச்சி வச்சு அம்மி கல்லுல தேய்ச்சி கொடுங்கடி நாலு மொகரையில. பொண்ணு தானடி சக்தி வாய்ந்தவ, புரிந்து கொள்ளடி சீக்கிரம். அதனால் நம்ம இல்லாம உருப்பட போறது நாடு இல்ல நிச்சயம். பொம்பளை புள்ள பிறந்ததை பார்த்து ஒரு மழை நீல மூஞ்சிகளை புடிச்சி வச்சு அம்மி கல்லுல தேய்ச்சி கொடுங்கடி நாலு மொகரையில, கொடுங்கடி நாலு மொகரையில.